மஹா ஸ்ரீ சூரியக்கவிராயர் கணேஷ் சுந்தரேசன் ஞான மந்திர மென்குரல் அதிர்வில் ஓங்கி ஒலிக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. ஞான தானம் செய்திட மலேசிய திருமண்ணிற்கு தமிழ் மணக்கும் நண்பர்களோடு பயணம் மேற்கொண்ட காலம். 10 நாட்கள் தினம்தோறும் சத்சங்கம் நடத்திய காலம். எல்லா மணித்துளிகளிலும் ஓங்குதலுக்கான உபதேசம் நிகழ்ந்த காலம், நிகழ்த்தப்பட்ட காலம். இது மட்டுமே தீட்சை, நான் மட்டுமே சத்குரு, நானே கடவுள், நானே அவதாரம் என்று ஒடுக்கம் போதிக்கும் மூடர்களை வேர் அறுக்க மலேசிய பயணத்தில் விதை தூவிய காலம். எத்தனையோ பாடல்களை கேட்டிருப்பீர்கள், எத்தனையோ கவிதைகளை கேட்டிருப்பீர்கள். ஆனால் பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அனுபவம் கோலாலம்பூரில் கோலாகலமாய் அரங்கேற்றம் கண்ட காலம். பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. இதனால் ஏற்படும் ஓசை நயம்தான் மொழியையும் ஒலியையும் சிதைக்காத வண்ணம் காலப் பொக்கிஷமாய் ஓங்கி நிற்கிறது. அந்த ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம். ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம் பரிமளித்த காலம். பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அதிர்வே பாட்டுக்கவி. பாட்டுக்கவியாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்ட வைப்பே மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. சூரிய பாடல்கள் கவிதா பிரவாகமாய் மலேசிய காற்று மண்டலத்தை கற்கண்டு மண்டலமாய் மாற்றிய காலம்.
அந்த இறந்த காலம் நிகழ்காலமாய் காலம் காலமாய் மஹா ஸ்ரீ மகா ஆத்மாவாய் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்டத்தின் ஓங்குதல் ரகசியம். இனி உங்கள் செல்களை புதுப்பிக்க செல்லிடப் பேசியான செல்போனிற்குள் அதிர்ந்து கொண்டே இருக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா உணர்ந்தால் சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ மகா ஆத்மா பாட்டுக்கவி 6. விருத்தம். ஊர் மெச்ச பாட்டெழுதி உலகம் முழுதும் பேரெடுத்து விட்டுவிட்டு போகும் செல்வம் விதவிதமாய் சேகரித்து உயிர் மெச்சும் உணர்வறியா மெய்ஞானப் பாதை விட்டு ஓடுகின்றேன் ஓடுகின்றேன் மிச்சம் என்ன மகாத்மாவே. ஊர் மெச்ச பாட்டெழுதி உலகம் முழுதும் பேரெடுத்து விட்டுவிட்டு போகும் செல்வம் விதவிதமாய் சேகரித்து உயிர் மெச்சும் உணர்வறியா மெய்ஞான பாதை விட்டு ஓடுகின்றேன் ஓடுகின்றேன் மிச்சம் என்ன மகாத்மாவே. அவர் புகழ்ந்தார் இவர் புகழ்ந்தார் புகழின் போதை தலைக்கேற பொருள் நாட்டம் புகழ் நாட்டம் போக நாட்டம் எனச் சேர்ந்து ஆணவம்தான் கூடியது உச்சம் என்ன மகாத்மாவே. அவர் புகழ்ந்தார் இவர் புகழ்ந்தார் புகழின் போதை தலைக்கேற பொருள் நாட்டம் புகழ் நாட்டம் போக நாட்டம் எனச் சேர்ந்து ஆணவம்தான் கூடியது உச்சமென்ன மகாத்மாவே. எனக்காக ஒரு பாடல் நான் எழுதப் போகின்றேன். எனக்காக ஒரு பாடல் நான் எழுதப் போகின்றேன். நான் மறைந்து நீயாக உன் எழுத்தைச் சுமக்கின்றேன். பெருமுடிச்சை போட்டவிழ்க்கும் பிரம்மாண்ட ஸ்ரீ ஆத்மா எனக்கற்ற உனக்காகும் திருப்பாட்டின் கருப்பொருளே ஸ்ரீ ஆத்மா மகா ஸ்ரீ மகா ஆத்மா. பல்லவி. கோடானு கோடி பாடல்கள் பாடி உணராத ஒன்றை உணர்த்தும் உன் பாடல் உணர்த்தும் என் பாடல். கோடானு கோடி பாடல்கள் பாடி உணராத ஒன்றை உணர்த்தும் உன் பாடல் உணர்த்தும் என் பாடல். எனக்கான பாடல் எனக்காக எழுதி எனக்குள் நீ வைத்தாய் ஸ்ரீமகா ஸ்ரீ ஆத்மாவே.
எனக்கான பாடல் எனக்காக எழுதி எனக்குள் நீ வைத்தாய் ஸ்ரீமகா ஸ்ரீ ஆத்மாவே. அகரத்தின் உள்ளே உகரத்தை ஊற்றி அசையாமல் அசையும் இசை கேட்க வைத்தாய். அகரத்தின் உள்ளே உகரத்தை ஊற்றி அசையாமல் அசையும் இசை கேட்க வைத்தாய். மகரத்தில் ஏற்றி மௌனத்தை ஊட்டி சங்கீத சுயத்தை உள்வைத்த ஆத்மா. ஓம்காரம் என்னும் ஒலி கூட்டி அதற்குள் ரீங்கார அதிர்வின் அதிர்வாகி ஓங்கும் ஒலிபோல் உணர்ந்திடின் ஒலியற்ற ஒலியான சூரிய கவி சொல்லி சூரியன் ஆக்கினாய் ஸ்ரீமகா ஸ்ரீ ஆத்மா. சரணம் 1. எழுதாத எழுத்தின் எழுத்தாகி எழுந்த எழுதா மறைமை எழுத்தான மகாத்மாவே. எழுதாத எழுத்தின் எழுத்தாகி எழுந்த எழுதா மறைமை எழுத்தான மகாத்மாவே. பேசாத பொருளை தோன்றாத நிலையை இருப்பெனும் ஏகத்தை தினம் பேசி உழன்ற பேச்சிற்குள் அதிர்வாய் அதிர்வான மகாத்மாவே. பேசாத பொருளை தோன்றாத நிலையை இருப்பெனும் ஏகத்தை தினம் பேசி உழன்ற பேச்சிற்குள் அதிர்வாய் அதிர்வான மகாத்மாவே. வாய் பேசும் குப்பை வெறும் கூச்சல் மொழியை உயர் ஞானப் பேச்சென்ற நிலைமாற்றி என்னுள் பிரம்மாண்ட பிரபஞ்சத்தின் சூரிய கவி கேட்க வைத்தாய். வாய் பேசும் குப்பை வெறும் கூச்சல் மொழியை உயர் ஞானப் பேச்சென்ற நிலைமாற்றி என்னுள் பிரம்மாண்ட பிரபஞ்சத்தின் சூரிய கவி கேட்க வைத்தாய் மகாஸ்ரீ மகா ஆத்மாவே. சூரிய கவி கேட்க வைத்தாய் மகாஸ்ரீ மகா ஆத்மாவே.